ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஒரு நோட்டிஃபிகேஷன் ஒன்று விட்டுருக்காங்க மக்கள் நல்வாழ்வுத்துறையிலேருந்து. என்னென்னா, மாவட்ட நலச்சங்கம் தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. எ எதுக்கு விட்டு எதுக்காக விட்டுருக்காங்கன்னா, பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர், அதாவது அட்டண்டர் மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. அதோட பணியிடங்களின் எண்ணிக்கை வந்து மூன்று கொடுத்துருக்காங்க. இதுக்கான தகுதி என்னென்னா, மினிமம் எயித்து பாஸ் அல்லது ஃபெயில் ஆயிரு ஃபெயில், தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்களா. நெக்ஸ்ட் இதுக்கான நிபந்தனைகள் பார்த்தா, தற்காலிக பணியிடமானது நிரந்தர பணியிடமாக மாற்றப்படாது. மேற்குறிப்பிட்ட காலி பணிகளின் எண்ணிக்கை மற்றும் மாத ஊதியம் மாறுதலுக்கு உட்பட்டது. தேர்வுக்குழு உறுப்பினர்கள் எடுக்கப்படும் முடிவே இறுதியானதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கான வேக்கண்ட் எங்கெங்கே இருக்குங்கன்னா, அரசு மருத்துவமனை பாபநாசம், அங்கே வந்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் ஒரு வேக்கண்ட் இருக்கு. அரசு மருத்துவமனை ஒரத்தநாடு, இங்கே ஒரு வேக்கண்ட் இருக்கு. அரசு மருத்துவமனை திருவிடைமருதூர்ல ஒரு பணியிடம் காலியாக இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா. அடுத்து முக்கியமான குறிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விண்ணப்ப படிவத்துடன் இப்பதவிக்குரிய அனைத்து சான்றிதழ்களையும் நம்ம செல்ஃப் அட்டட் அட்டஸ்டட் போட்டு ஜெராக்ஸை இதில் இணைத்து சமர்ப்பிக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த விண்ணப்பம் வந்து நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ வரவேற்கப்படுகின்றன. ஆக்சுவலாக கடைசி டேட் எப்போனா, இருபத்தி நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாலை ஐந்து மணி மணிக்கு மேல் பெறப்படும் விண்ணப்பங்கள் வந்து முழுமையான விவரங்கள் மற்றும் உரிய சான்றுகள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் எல்லாம் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷனோட நம்ம என்னென்னலாம் இணைக்கணும்னா, நம்ம டென்த்து, டுவெல்த்து, டிகிரி, டிப்ளமோ இதெல்லாம் வந்து டிசி இல்லை ப்ரொஃபஷனல் கோர்ஸ் கம்ப்ளீட் சர்டிஃபிகேட்டில் நம்ம இதில் இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எவிடன்ஸ் டேட் ஆஃப் பர்த்துக்கு வந்து இதுக்கு வந்து எஸ்எல்சி எஸ்எல்சி இல்லை ஹையர் செகண்டரி சர்டிஃபிகேட் வந்து நம்ம இதில் இணைச்சா போதும்னு சொல்கிறேன். அடுத்து நேட்டிவ் சர்டிஃபிகேட்டு, ஆதார் கார்டு, அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இல்லை இதுக்கு முன்னாடி எதனா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தாலும், இல்லை நமக்கு எதுக்குன்னா ப்ரெஃபரன்ஸ், அதான் முன்னுரிமை சான்று எதுக்குன்னா கேட்குறோன்னா அந்த சான்று எல்லாமே இது கூட நம்ம அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த அப்ளிகேஷன் வந்து நம்ம எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும்னா, செயற் செயலாளர், மாவட்ட நலச்சங்கம் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், Gandhiji road, near L I C building, Thanjavur six one three double zero one. தொலைபேசி எண் zero four three six two two seven three five zero three. இந்த அட்ரஸ்க்கு வந்து நம்ம அப்ளிகேஷனை அனுப்புகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. பிரிண்ட் எடுத்து கரெக்டாக உங்கள் அட்ரஸ் வந்து இதில் கேட்டிருக்க மாதிரி ஃபில் பண்ணுங்கள். இது கொடுத்துருக்காங்க பாருங்கள், விண்ணப்ப படிவம் அட்டண்டர் மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர்னு. கரெக்டாக இது கூட எல்லா சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணி அனுப்புங்க.